கொஞ்சம் ஒரு மெச்சூர்ட் கேரக்டர்னும் போது கொஞ்சம் மெதுவாக நடக்கணும், மெதுவாக பேசணும், அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நடிக்கவே வராது. நல்லா நடிங்கன்னா நான் மாட்டிக்குவேன். அதை எப்படி நல்லா நடிக்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டியது. எனக்கு நிறைய சில படங்கள்லாம் அப்பெல்லாம் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது, மேடம் இது பயங்கரமா நடிக்கிற ஒரு கேரக்டர், இதை நல்லா நடிச்சிடுங்கன்னா ஐயோ நடிக்க சொல்றாங்களே.
இவருக்காக கதை எழுதியவர்களும் இவருக்காக கதை எழுதுபவர்களும் இப்போதும் உண்டு. வெகுஜனமாக நடித்து வெகுளியாக நடித்து வெகுஜன மக்களை சென்று சேர்ந்தவர். நடிப்பாலும் சிரிப்பாலும் ஊரை வசியப்படுத்தும் ஊர்வசி முந்தானை முடிச்சி பரிமளா இப்போது ஜே பேபியாக உங்கள் முன் பேச வருகிறார். அழைக்கிறோம் ஊர்வசி அவர்கள்.
Thank you Kavitha. எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா அவங்க பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால மறக்காம சொல்லிட்டாங்க, அதுக்கு தான் thanks. உண்மைதான், 10வது வயசுல இருந்து ஒரு பயணம் பண்ணும்போது ரொம்ப திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு. பட் எல்லா காலத்துலயுமே எல்லா இண்டஸ்ட்ரியிலயும் ஏதோ படம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஒரு கேப் எனக்கு ஃபீல் ஆனதில்லை. நான் வந்து என்ன சொல்றது, எல்லா ஜென்ரேஷனோடவும் ஒரே மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படம் ஜேபிபிங்கிற படம் என்னன்னு சொல்றது, இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். அதுதான் சுரேஷ்ங்கிற ஒரு இயக்குனருடைய பொறுமையும் தனக்கு என்ன வேணுமோ அது பொறுமையா சாதிச்சுட்டு தான் போவேங்கிற ஒரு ஆட்டம். பாவம் மாதிரி உட்கார்ந்துருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க. தனக்கு என்ன தேவைங்கிறது அந்த பாவமான முகத்தோடவே அப்படியே உட்கார்ந்து சாதிச்சு எடுப்பார். நான் திரும்ப திரும்ப இல்ல சுரேஷ், எனக்கு வந்து என்னமோ அந்த பெரும்பேத்தில எடுத்து ஒரு கேரக்டர் பண்றதுக்கான ஒரு மெச்சூரிட்டி பத்தல. நான் ஸ்பீடா நடப்பேன், ஸ்பீடா பேசுவேன், அப்படிதான் பொதுவா. கொஞ்சம் ஒரு மெச்சூர்ட் கேரக்டர்னும் போது கொஞ்சம் மெதுவா நடக்கணும், மெதுவா பேசணும், அதெல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நடிக்கவே வராது. நல்லா நடிங்கன்னா நான் மாட்டிக்குவேன். அதை எப்படி நல்லா நடிக்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டியது. எனக்கு நிறைய சில படங்கள்லாம் அப்பெல்லாம் தெலுங்கு டைரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது, மேடம் இது பயங்கரமா நடிக்கிற ஒரு கேரக்டர், இதை நல்லா நடிச்சிடுங்கன்னா ஐயோ நடிக்க சொல்றாங்களே, அது எப்படிதான் நல்லா நடிக்கிறது, நீங்க இதுதான் கேரக்டர், நீங்க ஏதாவது பண்ணுங்கன்னா பரவாயில்ல, ஏதோ வர்ற மாதிரி ஏதோ பேசி போவேன். அப்படி நடிக்கிறோம்னா ஆஹா அப்படி சிந்தனை வந்து எனக்கு. இது எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் நிறைய என்ன சொல்றது ஸ்விங் ஆகிற மூடு இப்படியே ஸ்விங் ஆகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். இந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு தெரியாது.
அடுத்த சீன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு கடைசியில எழுதுறோம். அப்புறம் ரொம்ப சீரியஸா ஆரம்பிச்சுட்டு கடைசியில பார்த்தா ரொம்ப ஃபன்னா இருக்கும். ஸோ ஒரு கேரக்டருடைய நான் நினைக்கிறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அப்படிதான் சொல்லணும். மற்றதெல்லாம் ஒரு ஜோமர் சொல்லிடுவாங்க, இது வந்து ஹியூமர் பேஸ்டு ஃபிலிமா, இது வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம், இல்லைன்னா இது ஒரு ஆக்ஷன், இது ஒரு கிரைம் த்ரில்லர், இது கோஸ்ட், இப்படி எல்லா படத்துக்குமே ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு கிருத்தியமான ஒரு சுபாவம் இருக்கும். இப்படிதான் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம். பட் இதுல அப்படி சொல்ல தெரியல, இதுதான் கதை அப்படின்னு அவர் ரொம்ப விளக்கமா எனக்கு சுரேஷ் சொல்லவே இல்லை. ஆனா கடைசியில வேற வழியெல்லாம் சொன்ன முடியாது சுரேஷ், because என் ஏஜ்ல இருந்து ஓரளவுக்கு இருக்கிற ஒரு கேரக்டர்னா கூட பரவாயில்ல. என் பையன் 4வது தான் படிக்கிறான், என் பொண்ணு எல்லாம் திட்டுவா, அவங்க கூட இருக்கிற பசங்க வந்து உங்களை பொண்ணை பாட்டின்னு சொல்ற அளவுக்கு கேரக்டர் எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க, இது ஆண்டியோட நிறுத்திக்கோ அப்படின்னுவா. நான் அவளும் காலேஜில் படிக்கிறா, சிலதெல்லாம் அவங்களுக்காகவும் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில சுரேஷ் முகத்தை பார்த்தா அப்படின்னு எனக்கே டவுட் வருது, இவர்கிட்ட தான் சொன்னேன் நான் ரொம்ப நேரமா, இல்ல அவர் காதுல விழலையா? சரிம்மா சரிம்மா, இல்ல நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா சுரேஷ்? ம் புரியுது. சரிம்மா பாரும்மா, என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் சார், நான் அதுதானே சொல்றேன் இந்த மாதிரிலாம். ஓ கரெக்ட் கரெக்ட், ஆமாம்மா சொன்னீங்கல்ல, சரி இப்ப எப்ப ஷூட்டிங் வச்சிருக்கிறது? திரும்ப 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 கடைசியா வந்து ஒரு லேப்டாப் எடுத்துட்டு வந்துட்டு, ஆமா இதுதான் சுரேஷ், இருக்கட்டும் சுரேஷ், அது மூடுங்க முதல்ல, அது இருக்கட்டும், நான் தான் சொன்னேனே இந்த மாதிரி சில, அது கரெக்டுமா நீங்க சொல்லிட்டீங்க ஓகே, ஆனா இதை பாருங்க, அதை எடுத்து ஓபன் பண்ணி அவர் பாட்டுக்கு தான் நினைச்சது சாதிக்காம இந்த வீட்டுல இருந்து போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனா அப்படி ஒருத்தர் கங்கணம் கட்டிட்டு வந்தா நம்ம மாட்டிக்குவோம் நம்மளும், ஐயோ என்ன பண்றது, துப்பாக்கி எடுத்துட்டு மரியாதையா நடிக்கிற இல்லைன்னா கூட பரவாயில்ல, என்ன மிரட்டுற அப்படின்னு கேட்டுருவான். இது ஒண்ணும் மிரட்டல் கிடையாது, உருட்டல் கிடையாது, பெரட்டல் கிடையாது. அப்படியே வச்சுட்டு இவங்கதான் ஜே பேபி, இது வந்து என் பெரியம்மா, இது வந்து அவங்க அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் இவங்க தான், இதுதான் ஒரிஜினல் லொகேஷன் நம்ம ஷூட் பண்ண போறது. யாரும் நம்ம ஷூட் பண்ண போற லொகேஷன் இதுதான் வருது இதான் வருதுன்னு சொல்லி அப்படி கீழே உட்காந்துட்டாரு. எனக்கு எழுந்து இப்படியும் ஓட முடியாது, இப்படி ஓட முடியாது, இப்படி ஓட முடியாது. நானும் அந்த சோஃபால அப்படியே உட்காந்துட்டேன். கடைசியில என்ன பண்றது, ஷூட்டிங் டேட்டை பத்தி பேசுங்க, மத்த ஃபார்மாலிட்டி எல்லாம் யார்கிட்ட பேசணும், இந்த ரெண்டே வார்த்தையை ஒரு மணி நேரமா பேசி பேசி எனக்கு வேற வழியில சரியா படம் பண்றேன் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். ஆனா அந்த பொறுமை அந்த ஷூட்டிங் முழுக்க முழுக்க நான் கவனிச்சேன். ஏன்னா ஒரு முத படம், என்னதான் அந்த தான் வாழ்க்கையில நடந்த சம்பவமா இருந்தா கூட எப்பவாவது ஒரு இயக்குனருக்கு ஒரு சின்ன பதட்டம் இல்ல, பப்ளிக் ரோடுல நிறைய ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த கேமரா ஜெயந்தியும் ரொம்ப ஒத்துக்கணும். ஏன்னா நடு ரோடெல்லாம் ஷூட் பண்ணி நாங்க பாட்டு அந்த ரோட்ல ஓடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷூட் பண்ணோம். ஏன்னா வித்தவுட் பிரேக்ல போய் அந்த வெயில்ல அந்த மெலடி ஒரு ஆக்ட்ரஸ் தானான்னு எனக்கு ரொம்ப டவுட் இருந்துச்சு. ஒரு 5-6 நாள் இந்த பொண்ணு இந்த கூட்டத்துல இருந்து வந்துச்சா, இந்த family யில இருக்கிற பொண்ணா, இப்படி ஒரு இமோஷனலான ஒரு முகம், அவ்வளவு நேச்சுரலான பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் நம்ம தினேஷும் மாறனும் எல்லாருமே, நான் தினேஷுடைய ஒரு ரசிகைன்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, மனசு முழுக்க அந்த கேரக்டர் அந்த இமோஷனை ஏத்துக்கிட்டு அப்படிதான் அப்புறம் தான் வெளியே வரும். நான் பிகினிங் டேஸ்ல எல்லாம் சுரேஷ்ட கேட்டேன், சுரேஷ் ஒன்னும் தினேஷ் முகத்துல ஒண்ணுமே இருக்கிற மாதிரி தெரியல, அப்படியே ஒரு சன்னியாசினியுடைய நிசங்கமான ஒரு முகம். இதை வச்சுட்டு நமக்கு நிறைய இமோஷனல் சீன்லாம் வருது. நான் படங்கள்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது, அட்டகத்தி விசாரணை எல்லாம் பார்க்கும்போது இருந்தது. அப்படிதான் இதுல இருக்குமா இருக்குமா இருக்கும் இருக்கும், அதெல்லாம் இருக்கும், ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆனா படத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த இமோஷன்ல சில சீன்ஸ் எல்லாம் எனக்கு சாதாரணமா தெரிஞ்சது அவர் ஆக்ட் பண்ணும்போது. அப்புறம் தான் நினைச்சேன், நம்மளே இப்படித்தான் நினைப்பாங்களோ, முகத்துல ஒண்ணும் சரியா தெரியல. அதுக்கப்புறம் சொல்லணும்னா நம்ம மாறன், மாறனுடைய பொதுவான ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு டீமே இல்லை. இங்க நீங்க கலாய்க்கிறதுக்கு சுரேஷே கலாய்க்க முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப அப்பாற்பட்ட ஒரு முனிவர். அவர் வாட்டுக்கு நடந்து, அவர் வாட்டுக்கு வந்து, அவர் வாட்டுக்கு நின்னு, நீங்களா என்னன்னா பண்ணுங்கய்யா, நான் தான் முடிவு பண்ணி வந்துட்டேன், இனி இதை எடுத்துக்கிட்டு தான் போறது அப்படின்னு. தினேஷ் வந்து மாறன் உட்கார்ந்து இருக்கிறத பாப்பாலே சிரிச்சுக்கிட்டே அப்படி ஆவார் ஒரு ஆள். எனக்கும் அதை பாத்தீங்களா, அந்த கோழி குஞ்சு முட்டையில இருந்து விஞ்சா மாதிரி ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு யார கலாய்க்கலாமே இப்படி ஆராய்ச்சி பண்ணி, அதுவும் கல்கட்டாலாம் நம்ம வெளியூர் தெரியாத ஒரு ஊர்ல ஷூட்டிங் போனா அங்க சாப்பாடு எப்படி இருக்கும், இல்ல அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், இதை வாங்கி சாப்பிடலாம், இப்படி எல்லாம் ஒரு ஆசை இருக்கும். வாய்ப்பே இல்லை. கல்கட்டா வெறும் தித்திப்பா கிடைக்கும் நிறைய. அப்புறம் மீன் குழம்புலையும் தித்திப்பு இருக்கும், எல்லாத்துலயும் சர்க்கரை போட்டுருவாங்க. அது எங்களுக்கு மெஸ்ல நல்ல ஃபுட் அது வந்துட்டு இருக்குன்னு ஒரு சேஞ்சுக்காக சொல்றேன். அதுல வேற ஒரு மாதிரி என்னத்தான் இந்த ஊர்ல வாங்கி சாப்பிடுறது, அரை கிலோ பூண்டு அரை கிலோ வெங்காயம் வாங்கிட்டு ஏ ஒண்ணுமே கிடைக்கலன்னா பூண்டு வெங்காயம் வாங்கி திம்பிங்க அப்படிங்கிற மாதிரி கவர்ல கொண்டு வந்து வெங்காயத்தை எடுத்து வச்சு தின்னுட்டு இருப்பாங்க. ஒண்ணுமே முடியலன்னா அந்த பொண்ணு அசிஸ்டன்ட் டைரக்டர் பொண்ணு ஜெஸ்ஸி, அவளை கலாய்க்கிறது. இப்ப நான் இப்படியே பார்த்துட்டே இருப்பேன். ஏன்னா பாவம் ஒருத்தர் இப்படி இயலாம, ஏன்னா அந்த சந்தானம் டீம்ல எல்லாம் எல்லாம் கவுண்டர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, இங்க வேற வழியே இல்லை. நானும் வேற ஒரு மாதிரிங்கிறேன், ஒரு மாதிரி அந்த ஒரு இதுல மேக்கப்ல தானே உட்காந்துருக்கேன், ஒன்னும் என்கிட்ட ஒன்னும் பேசுறாப்புல இல்ல. அப்புறம் அந்த பொண்ணை பற்றி, ஏமா அது என்ன லொட லொடன்னு பேண்ட போட்டு தெரியுது மேடம், ஏன்பா இல்ல அங்க பாருங்களேன், எங்க வீட்டுல எல்லாம் மாவு மிஷின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துணி காணாம போகுது எங்க ஏரியால, இந்த பொண்ணு தான் எடுத்துக்கிட்டு போய் பேண்ட் தைக்குது போல இருக்கு. ஒரு வழி இல்லாம யார கலாய்க்கிறது தெரியாம நாய்க்கு பூனைக்கெல்லாம் டப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தது ரோடுல.
பட் அவரே ஒரு ஸ்டேஜில் அந்த படத்துல இமோஷன்ல நடிச்சு நான் படம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா எல்லா நடிகருக்குள்ளேயும் இருக்கிற அந்த ஒரு திறமைய இது கண்டெடுத்தது ரஞ்சிதா சுரேஷா ரெண்டு பேருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். Because பொதுவாகவே பாரஞ்சித்தனுடைய படங்கள் மேல இருக்கிற எனக்கு இருக்கிற பெரிய ஈர்ப்பு என்னன்னா, மெலடி சொன்ன மாதிரி அங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் அவங்களும் சொன்னாங்க, நிறம் இப்படி இருக்கணும், உருவம் இப்படி இருக்கணும், இந்த கான்செப்டுக்கெல்லாம் அப்பாற்பட்ட டோட்டல் ப்ரொடக்ஷனே அங்க இருந்து வர்ற ஒவ்வொரு படங்களும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா எப்படி இந்த ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்றாங்கன்னு நமக்கு வியப்பா இருக்கும். ஆடிஷன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், இருந்தாலும் அவங்களுடைய உண்மையான அவங்களுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் இவ்வளவு இருக்குங்கிறத சொல்றது, கண்டுபிடிச்சு அதை வெளியே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எத்தனை பேர் ஆர்டிஸ்ட் வந்திருப்பாங்க. இப்ப இதுலயே பாருங்க இவ்வளவு பேர், நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதுல. அதுல கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க, மீதி எல்லாம் யாரும் வரல. அவ்வளவு ஆர்டிஸ்டுங்களை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து அந்த கதை எப்படி நம்ம வெங்கட் பிரபு சொன்னது 100% கரெக்ட். ஏன்னா அந்த கதை, இந்த கதையை நான் கொண்டு வரலாம், அது மேல நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னா அது ஒரு தயாரிப்பாளருடைய தைரியம். நான் எப்பவுமே கமல் சார் சொல்லுவேன், ஏன்னா மகளிர் மட்டும் மாதிரி ஒரு படம், நானு ரேவதி ரோகிணி மார்க்கெட்ல மஸ்டா இல்லாத மூணு கதாநாயகர் இருக்கலாம், இவங்க இருந்தாதான் படம் ஓடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லாத ஒரு டைம்ல எங்களை நம்பி ஒரு கதையை படமா எடுக்கிறதுக்கு அவர் அவ்வளவு தூரம் பிளான் பண்ணி ஒர்க் பண்றாரு. எதை வச்சு எங்களை நம்பினாருன்னே நினைச்சுக்கிட்டு இருப்பேன் நான் பாதி படத்துக்கு வேலை வரைக்கும். அந்த மாதிரி இப்ப இந்த கதையை பாருங்க, நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் நினைச்சாக்கா எவ்வளவு பெரிய ஹீரோஸை வச்சு எப்பேற்பட்ட படங்கள் வேணாம் பண்ணலாம், பண்ணிட்டு இருக்காங்க. But at the same time இந்த ஒரு கதையை நம்பி இப்படி ஒரு படம் எடுத்தாருன்னு நினைக்கும் போது நான் டப்பிங் டைம்லாம் சுரேஷ்ட சொல்லுவேன், எப்படி சுரேஷ் நீங்க கூட திங்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்சிருக்கு, நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஏன் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு படம் ஏன் நீங்க பிளான் பண்ணல? இல்லம்மா, எனக்கு இதயத்துக்குள்ள வந்த கதைகள் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. என் மனசுக்குள்ளார இருக்கிற அந்த இமோஷன்ஸ் நம்ம வாழ்க்கையிலே அவ்வளவு விஷயங்கள் வெளியே கொண்டு வரதுக்கு இருக்கும்போது வெளியே போய் என் கதையை தேடுவானே, அதனாலதான் இந்த ஒரு கதையை எடுத்தேன் அப்படிங்கிறது. அந்த ஒவ்வொரு சீனும் அந்த ஒவ்வொரு லொகேஷனும் சாதாரண ஒரு பிலிம் லொகேஷன் மாதிரி இல்ல, ஷூட்டிங் மாதிரி இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் சொல்றதுக்கு காரணம் மினிமம் அளவில் இருக்கிற ரூம்ஸ்ல எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம். அது ஜஸ்ட் அந்த கேமரா மட்டும்தான் விற்க முடியும். அந்த மாதிரி ஒரிஜினல் லொகேஷன்ல தான் ஷூட் பண்ணிருக்கோம். சார் எனக்கு முதல் சொல்றீங்களா அங்க சொல்றீங்களான்னு தெரியலையே. இல்ல நான் தான் எனக்கு சொல்றேன் வேறையா? Okay okay. அந்த மாதிரி நிறைய எடுத்திருக்காங்க. அது நீங்க பாருங்க, நீங்க படம் பாத்தீங்கன்னா தான் தெரியும். இது முழுக்க முழுக்க இயக்குனர் படங்க.
அண்ட் ரஞ்சித்துடைய ஒரு டிசிப்ளின், ஒரு ப்ரொடக்ஷன் டிசிப்ளின் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சைலண்டா வேலை நடக்கும், ஆனா அந்த படத்தினுடைய குவாலிட்டிக்காக எந்த குறையும் அந்த படத்துக்கு வைக்க மாட்டாரு. இன்னும் ஒரு சின்ன பட்ஜெட் படம் தானே, இப்படி இருந்தா போதுங்கிறது இருக்கவே இருக்காது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும். ஸோ அவங்க யூனிட்ல நிறைய படம் ஒர்க் பண்ணணும்னு ஒரு ஒரு வாரத்திலேயே அவ்வளவு ஆசை எனக்கு வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடக்ஷன். அவங்க நிறைய படம் எடுக்கணும், நிறைய ஆர்டிஸ்டுகளை கொண்டு வரணும். அண்ட் சுரேஷ், நீங்க ஒரு கிரேட் பர்சனாலிட்டி அண்ட் ரொம்ப டேலண்டட் டைரக்டர். நாளைக்கு பெரிய லெவலுக்கு வருவீங்க கண்டிப்பா. எல்லா மொழியிலையும் படம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டைரக்டரா அவர் வரணும். எல்லாருடைய வாழ்த்துக்கள் இருக்கணும். எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை பேருக்கு நிறைய படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க. கண்டிப்பா நாங்க எல்லாம் சும்மா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஃபீல் ஆகும். நன்றி, வணக்கம்.